கதை நேரம்.
கெளதம புத்தர் கதைகள். துன்பம் நீங்கும். முன்னாடி ஒரு காலத்துல ஒரு யாசகர் தினமும் ஒரு கோவில் வாசல்ல உக்காந்து யாசகம் செஞ்சு சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்தாரு. இப்படியே இவரு பல வருஷம் செஞ்சுகிட்டு இருந்தாரு. அப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த ஆலயத்துக்கு மகான் ஒருத்தர் வந்தாரு. அவரை பார்த்த இந்த யாசகரோ, ஐயா, என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்குமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த மகானும், இங்க பாருப்பா, உன் தலையில என்ன எழுதியிருக்கோ எல்லாம் அந்த தலைவிதிப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு இந்த யாசகரோ, ஐயா, என் தலைவிதி மாறாதா? அதை மாத்துறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு இந்த மகானும், அப்படியா, நீனு புத்த பெருமான பார்த்தேன்னா உன் தலையெழுத்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லிட்டு, உன்னால முடிஞ்சதுன்னா நீ போய் புத்த பெருமான பாரு அப்படின்னு சொன்னாரு. இந்த மகான் இப்படி சொல்லிட்டு கிளம்பினதும் புத்தரை பாக்குறதுக்காக இந்த யாசகர் அந்த கோவில் வாசல்ல இருந்து கிளம்பினாரு. அவரோட நடைப்பயணம் பல நாட்கள் தொடர்ந்துச்சு. வெவ்வேறு ஊர்கள், வெவ்வேறு இடங்கள் அப்படின்னு இதையெல்லாம் கடந்து புத்தரை பார்க்கறதுக்காக இவர் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படியே இருந்த சமயத்துல ஒரு நாள் இவர் ஏதோ ஒரு ஊர் வழியாக நடந்து போகும்போது அன்னைக்கு இருட்டவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி இரவு நேரம் ஆனதால இவர் ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு வீட்டோட கதவை தட்டினாரு. ஐயா, இன்னைக்கு ராத்திரி நான் இங்க தங்கி ஓய்வெடுக்கிறதுக்கு எனக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாரு. அது ஒரு செல்வந்தரோட வீடு. அந்த செல்வந்தரோ இவரை பார்த்து, சரி, நீ எங்க போற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இந்த யாசகரும் நடந்த இந்த விஷயங்களை எல்லாம் சொன்னாரு. அதுக்கு இந்த செல்வந்தரும் அவரோட மனைவியும், அப்படியா, சரி, எங்களுக்கு நீங்க ஒரு உதவி செய்யணுமே அப்படின்னு கேட்டாங்க. இந்த யாசகரும், என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும், எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, ஆனா அவளால பிறவியிலிருந்தே பேச முடியல, அவோ எப்ப பேசுவா அப்படின்னு புத்தபிரான் கிட்ட கேட்டு எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு இந்த யாசகரும் சரி அப்படின்னு சம்மதிச்சு அன்னைக்கு ராத்திரி அவங்க வீட்டுல ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் காலையில கிளம்பினாரு.
அப்படி அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய மலை ஒண்ணு வந்துச்சு. ஆனா அந்த மலையவோ சாதாரணமாக நடந்து கடந்து போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆஹா, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு இந்த யாசகர் அந்த இடத்துலயே நின்னுகிட்டு இருந்தாரு. அப்படி இருந்த சமயத்துல அந்த இடத்துக்கு மந்திரவாதி ஒருத்தர் வந்தாரு. அவரும் இந்த யாசகரை பார்த்து, இந்த பாருப்பா, இந்த மலைய என்னோட மந்திரக்கோள் மூலமாக உன்னை கடக்க வைக்கிறேன், ஆனா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமே அப்படின்னு கேட்டாரு. இந்த யாசகரும், என்ன உதவின்னு சொல்லுங்க ஐயா, என்னால முடிஞ்சதை செய்யறேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கு இந்த மந்திரவாதி, நானு ஐநூறு வருஷங்களாக முக்தி அடையாம இருக்கேன். நீனு புத்தபிரானை பார்க்கும்போது என்னோட முக்திக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதுக்கும் இந்த யாசகர் சம்மதம் தெரிவிச்சாரு. உடனே இந்த மந்திரவாதி தன்னோட மந்திர சக்தியால இந்த மலைய கடந்து யாசகரை மலைக்கு மறுபக்கம் கொண்டு போய் விட்டாரு. இப்படி இந்த மலையை கடந்து வந்ததும் இந்த யாசகரோ திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சாரு. அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஆறு ஒண்ணு வந்துச்சு. அந்த ஆற்றை கடந்தாதான் புத்தர் இருக்கிற இடத்துக்கு போக முடியும். ஆற்றை கடக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சபடியே அந்த ஆற்றங்கரையில ஒரு பாறை மேல உக்காந்துருந்தாரு. அந்த சமயம் அங்க ஒரு பெரிய ஆமை ஒண்ணு வந்துச்சு. அதுவும் கூட இந்த யாசகர்கிட்ட வந்து எதுக்காக அங்க உக்காந்துருக்காரு, என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிச்சுச்சு. அதுகிட்ட இந்த யாசகரோ தான் இந்த ஆற்றை கடக்க முடியாம இருக்கிற அந்த விஷயத்தை பத்தி சொன்னாரு. உடனே இந்த ஆமையோ, ஐயா, இந்த ஆற்றை கடக்கிறதுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்றேன், ஆனா அதுக்கு பதிலாக நீங்க புத்தர்கிட்ட எனக்கு பறக்கிற சக்தி வேணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கறத கேட்டு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. இந்த யாசகரும் சரி நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு அதுக்கும் சம்மதிச்சாரு. உடனே தன்னோட ஓடு மேல உட்கார சொல்லி இந்த ஆமை அந்த ஆற்றை கடந்து இந்த யாசகரை விட்டுச்சு. அப்படி இந்த ஆற்றை கடந்ததும் இந்த யாசகர் ஒரு வழியாக புத்தர் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு. அங்க வந்து புத்தரை பார்த்து ஆசி பெற்றாரு. இந்த யாசகரை பார்த்த புத்தரும் கூட, என்கிட்ட இருந்து உனக்கு வேண்டியதை கேளு, ஆனா மூணே மூணு கேள்விகளை தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னாரு.
புத்தர் இப்படி சொன்னதும் இந்த யாசகன் யோசிக்க ஆரம்பிச்சான். ஆஹா, நம்ம நாலு கேள்வி கேட்கணுமே, புத்தரோ மூணு கேள்விதான் கேட்கணும்னு சொல்றாரே, என்ன செய்யறது அப்படின்னு புரியாம சிந்தனையிலேயே இருந்தான். திடீர்னு அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரி, நம்ம யாசகம் செஞ்சே நம்மளோட காலத்தை ஓட்டிடலாம், ஆனா அந்த மூணு பேரோட பிரச்சனையாவது தீரட்டும் அப்படின்னு நினைச்சு தனக்கு உதவி பண்ண இந்த மூணு பேரோட கேள்விகளையும் புத்தர்கிட்ட கேட்டு அதுக்கான தீர்வையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்படி இந்த கேள்விகளை கேட்டு அதுக்கான தீர்வுகளோட திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சாரு. அப்படி இவர் திரும்பி வரும்போது முதல்ல எதிர்பட்ட இந்த ஆமை கிட்ட வந்து நின்னாரு. இந்த ஆமையோ இந்த யாசகனை பார்த்து, என்னோட கேள்வியை புத்தர்கிட்ட கேட்டீங்களா? அதுக்கு புத்தர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு இந்த யாசகனோ, உன்னோட ஓட்டை நீ கழட்டி எறியணும், அப்படி செஞ்சன்னா உனக்கு பறக்கிற சக்தி வரும் அப்படின்னு சொன்னான். உடனே இந்த ஆமையோ தன்னோட ஓட்டை கழட்டி இந்த யாசகன் கிட்ட கொடுத்துச்சு. அப்படி கொடுத்ததும் அதுக்கு பறக்கிற சக்தி வந்து அது பறந்தும் போச்சு. ஆனா இப்படி யாசகன் கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த ஓட்டுல பவளமும் முத்துகளும் இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு இந்த யாசகன் நடக்க ஆரம்பிச்சான். வழியில இந்த மந்திரவாதிய பார்த்ததும், ஐயா, உங்களோட முக்திக்கு நீங்க செய்ய வேண்டியது அந்த மந்திரக்கோலை விடணும் அப்படின்னு சொன்னான். மந்திரவாதியும் அந்த மந்திரக்கோலை இந்த யாசகன் கிட்ட கொடுத்துட்டு முக்தி அடைஞ்சாரு. அங்கேருந்து புறப்பட்டு கிளம்பின இந்த யாசகனோ அந்த செல்வந்தரை சந்திச்சான். செல்வந்தர்கிட்ட, உங்களோட மகள் எப்போ அவ மனசுக்கு பிடிச்சவனை பாக்குறாளோ அப்போ அவ பேசுவா அப்படின்னு சொன்னான். அதே சமயத்துல மாடியிலிருந்து இறங்கி வந்த செல்வந்தரோட மகளும், அப்பா, இவர்தானே அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னு கேட்டா. அப்படி பிறவியிலிருந்து வாய் பேச முடியாத தன் மகள் பேசினதும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்ட இந்த செல்வந்தரும் அவரோட மனைவியும் தங்களோட இந்த மகளை இந்த யாசகனுக்கு மணமுடிச்சு வச்சாங்க. அன்னிலிருந்து இவனும் ஒரு செல்வந்தனாகி தன்கிட்ட இருந்த மந்திரக்கோள், பவளம், முத்துகள் அப்படின்னு இதையெல்லாம் கொண்டு தன் மனைவியோட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தான்.
இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? எப்பயும் நம்மளோட நலனுக்காகவே கடவுள்கிட்ட வேண்டுறதை விட அடுத்தவங்களோட நலனுக்காக வேண்டினா நம்மளோட துயரமும் அடுத்தவங்களோட துயரமும் கூட மறைஞ்சிடும். அதே போல கடவுள் ஒருத்தரால மட்டும்தான் நம்மளோட தலைவிதியை மாத்த முடியும். கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு வேற யாராலையும் எந்த விஷயத்தையும் மாற்றி அமைக்க முடியாது. அதனால எப்பயும் நல்ல எண்ணங்களோட நமக்காக மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்காகவும் கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். சரியா? அவ்வளோதான்.